வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஏதாவது ஒரு துறையில உச்சம் தொட்ட ஒரு பிரபலத்தோட மகனாக பிறக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகையில சாபந்தான். அதற்கு உதாரணமா சினிமா, அரசியல், விளையாட்டு, இசை அப்படின்னு பல துறைகளில் உள்ள ஜாம்பவான்களை சொல்லலாம். அப்படியான வாரிசுகளோட அறிமுகம் பெரும்பாலும் ஈஸியாகவே இருக்கும். ஆனால் ஜெயிக்கிறதுக்கு அந்த விசிட்டிங் கார்டு மட்டும் போதாது. அதுவும் தந்தை புகழ்பெற்ற அதே துறையில மகனும் வரும்போது தந்தையின் திறமையுடனான ஒப்பீடு வாரிசுகளை புதகுழியில் தள்ளும். அதையும் மீறி எழுந்து வந்து தனக்கென ஒரு தனி பாதை போட்டு ஜெயிச்சவங்க ரொம்ப குறைவு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது தமிழ் சினிமாவில் சரித்திரம் படைச்ச நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட மகனான இளையதிலகம் பிரபு அவங்கள பத்தி தான். இளையதிலகம் பிரபு சினிமாவுக்குள்ள வந்ததுல சிவாஜிக்கு விருப்பமே இல்லை. இருந்தாலும் கூட இருந்தவங்களோட பிடிவாதத்தால அவரே அறிமுகம் செஞ்சு வச்சார். 1982ல சங்கிலி படத்தின் மூலம் தன்னோட திரைத்துறை வாழ்க்கை ஆரம்பிச்சார் பிரபு. ஆரம்பத்தில் அப்பாவான சிவாஜி கூடவே சில படங்கள் நடிச்சாலும் கங்கை அமரன் டைரக்ட் பண்ணின கோழி கூவுது படம் பிரபுவுக்கு நல்ல அங்கீகாரத்தை கொடுத்துச்சு. அடுத்து மிகப்பெரிய ஹிட்டான படங்க வெள்ளை ரோஜா, கன்னிராசி படம். இதுக்கு இடையிலேயே அவருக்கு இளையதிலகம் பட்டமும் கிடைச்சிருச்சு. பிரபுவோட நீண்டகால திரையுலக பயணத்துக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அவர் பண்ணின மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்டுங்க. பிரபு அளவுக்கு மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்ல நடித்தவங்க தமிழ் சினிமாவில் யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த காலத்தில் மோகன், சுரேஷ், கார்த்திக், சத்யராஜ், கமல், ரஜினி வரைக்கும் அத்தனை டாப் ஹீரோகளோடவும் இளையதிலகம் பிரபு நடிச்சிருக்கார். கார்த்திக்கோட சத்யராஜ் கூட ரொம்ப படங்க பண்ணியிருக்கிறார். அந்த நேரத்தில் நிறைய மல்டி ஹீரோ சப்ஜெக்ட் கொடுத்தது பிரபு தான். கார்த்திக் காம்பினேஷன்ல அக்னி நட்சத்திரம் படத்துல பொறி பறந்ததுன்னா, சத்யராஜோட சின்ன தம்பி பெரிய தம்பி படத்துல காமெடி அதகலமா இருந்துச்சு. பொதுவா நடிகர்களோட தான் கெமிஸ்ட்ரி பத்தி பேசுவாங்க. ஆனா சக ஹீரோ எல்லார் கூடவும் கெமிஸ்ட்ரி ஒத்துப்போன ஒரே ஆக்டர் பிரபு மட்டும்தான். கார்த்திக்கோட மட்டும் பல படங்கள் நடிச்சிருக்கார் பிரபு. அந்த கெமிஸ்ட்ரி அவர் கேரக்டர் ரோல் செய்யும் போது இருந்தது தான் அவரோட நடிப்பு திறமைக்கு சாட்சி. இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாவோட அத்தனை டாப் ஹீரோக்களோடவும் நடித்த பெருமை இளையதிலகம் பிரபுவுக்கு மட்டுமே இருக்கு. விஜய், அஜித், விக்ரம், பிரபுதேவா, சூர்யா, சிவகார்த்திகேயன், விஷால், ஜெயம் ரவி வரைக்கும் அத்தனை பேரோடவும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கார் இளையதிலகம் பிரபு.
அறிமுகமான சமயத்துல கொஞ்சம் குண்டான உடல்வாகு இருந்தாலும் பிரபு ஒரு பக்காவான டான்சர். அவர் டான்ஸ்ல ஒரு நளினம் இருக்கும். எந்த ஸ்டெப் போட்டாலும் ஒரு முழுமை இருக்கும். அதே மாதிரி நடிப்புலையும் எந்த குறையும் கிடையாது. தமிழ் சினிமாவில் அழுது நடிக்கிறப்போ முகத்தை மூடாம நடிக்கிற சில நடிகர்கள்ல இளையதிலகம் பிரபுவும் ஒருத்தர். அந்த டயத்துல பிரபு படங்களுக்கு லேடிஸ் கூட்டமும் அதிகமாக இருந்துச்சு. கொஞ்ச காலம் நடிச்சு பிரபு நடிச்சு வந்த பொன்மனம் படம் சூப்பரா இருக்கும். அதுவும் அந்த கிளைமேக்ஸ்ல அது வரைக்கும் சாதாரணமா இருந்துட்டு ரயில் கிளம்புறப்ப இந்த குழந்தைய கொடுத்துருமா நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற அந்த இடம் அடடா அட்டகாசமான கிளாஸான இடம். அது கண்ணு கலங்கிடும். அதே மாதிரி டூயட் படத்துல காதலே என் காதலே பாட்டுல சாக்ஸோபோன் வாசிக்கிற சீன், காதலிய பார்த்த உடனே தன்னை மறந்து மாத்தி வாசிக்கிறப்ப கொடுக்கிற ரியாக்ஷன் ஆகட்டும், அப்புறம் சூழ்நிலை உணர்ந்து வாசிக்கிற ரியாக்ஷன் ஆகட்டும், ரகுமானோட இசைக்கு நியாயம் செஞ்சிருப்பார் இளையதிலகம் பிரபு. சமீபத்தில் ஒரு மேடையில எஸ்பிபி கூட பிரபுவோட நடிப்பை சொல்லி பாராட்டி இருப்பார். என்னவென்று சொல்வதம்மா பாட்டுக்கு நடுவில் வர்ற ஆலாபனைக்கு பிரபுவோட ரியாக்ஷன் அட்டகாசமா இருக்கும். எஸ்பிபியை இதை குறிப்பிட்டு ஒரு மேடையில சொல்லியிருப்பார். பிரபு பத்தி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். காமெடி, சென்டிமெண்ட்ஸ், ஆக்ஷன், அப்புறம் முக்கியமா அந்த வெள்ளந்தியான ரோல்னு எந்த கேரக்டரையும் சூப்பரா பொருந்தி போவார் இளையதிலகம் பிரபு. தமிழ் சினிமாவில் பல பிளாக் பஸ்டர் படங்களுக்கு சொந்தக்காரர் இளையதிலகம் பிரபு. அவரோட நடிப்புக்கு ஏற்ற மாதிரியான ரோல்ஸ் இன்னும் நிறைய கொடுக்கலாம். 200 படங்களை தாண்டி இன்னும் நடிச்சுக்கிட்டு இருந்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்று எல்லா மொழிகளையும் பிரபுவை கூப்பிட்டு நடிக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னமும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார் இளையதிலகம் பிரபு. ஒரு மிகப்பெரிய லெஜண்டோட மகனா இருந்து அவர் வேற காப்பாத்திட்டாருன்னு தான் சொல்லணும்.
இது தர்மசீலம் கோட்டை.